ஓகே,
எல்லாரும் என்ன கேப்டன் கேப்டன் தான் சொல்லி கூப்பிடணும்.
இந்த போட்டோட நேம் நாங்க வச்சிருக்கோம்.
ஸோ நம்ம வந்து இங்க வந்து இப்போ நடு கடல்ல நிக்கிற மாதிரி தான் இங்க நின்றுக்கிட்டு நம்மளோட டீம் வந்து போட்டு பட்லு இல்லை நான் போட்டு இதுக்கு பட்லு இதுக்கு இதுதான். ஸோ வீடியோ கண்டினியூவா பாருங்க. நம்ம சேனலை பார்க்க முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஏன் மச்சான் அந்த 3 பேர் உனக்கு ஞாபகமா இருக்கா?
இதோ மற்றதெல்லாம் வந்து இது அனு அனு
மறந்துருச்சு, எழுதி கொடுத்தது மனப்பாடம் பண்ணி சொல்ல வரதுக்கா.
அனுனா ஆம்பளை பையன் தான், பொம்பளை புள்ளன்னு நினைக்காதீங்க. இது வந்து தம்பி பிரகாஷ், இது வந்து யூடியூபர், இவர் தான் எங்களோட கேமராமேன்.
அதை விட இவர் இன்ஸ்டா செலிபிரிட்டி.
ஆமா, எல்லா பொண்ணுங்களும் மாமா மாமன் தான் கூப்பிடும். ஸோ அதனால இதோட எங்களோட போட்டிங் இங்க வந்து ஸ்டாப் ஆகி இப்போ யூட்டன் போட்டு போவோம். ஸோ வீடியோ அந்த பக்கம் பாருங்க. இப்போதைக்கு எங்க போட்டிங்ல இருந்து இப்போ மறுபடியும் நாங்கள் கரைக்கு போயிட்டு இருக்கோம். இங்க வந்து படம் அதிகமா எடுத்திருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு ஒன்று தசோதாவன் எடுத்திருக்காங்க, இன்னொரு படம் வந்து துப்பறிவாளன் விஷாலோட படம் எடுத்திருக்காங்க. அது விஷால் படத்துல வந்து கிளைமேக்ஸ் கடைசி இங்கே தான் அந்த ஃபைட் சீன்லாம் நடக்கும். ஸோ இங்கன்னா இங்க இல்லை, இன்னும் உள்ள போகணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் மொத்தம் இதுல வந்து 3 வகையான இது இருக்கு. 3 கிலோமீட்டர் போகணும்னா இப்போ இந்த இடத்துல வந்து இன்னும் 600 கொடுத்தா உள்ள போகலாம் 3 கிலோமீட்டர். இல்லை இன்னும் 2 கிலோமீட்டர் மட்டும் போனால் போதும்னா 400 கொடுத்தா போதும். நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை, ஓகே போதும்னு சொன்னதுனால திரும்ப நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதுக்கு உள்ள என்ட்ரி சார்ஜ் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபா இருந்துச்சு. அது இல்லாமல் தனியாக அப்புறமா ஆளுக்கு 10 ரூபா கேட்டில் வந்து ஃபீஸ் வாங்குவாங்க. அது 60 ஆச்சு. ஸோ ஒரு 1000 இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலி போயிட்டு வரலாங்கிறது இங்கே நாங்கள் சொல்கிறோம். ஸோ போகும்போது கண்டிப்பாக தண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. தண்ணி இல்லை, அதனால தண்ணி எடுத்துட்டு போயிடுங்க. சில பேருக்கு வாமிட்லாம் வரும், அதனால
மூலிகை தண்ணி இருக்குப்பா.
மூலிகை தண்ணியை தான் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
100 வருஷம் ஆகலாம்.
இது மூலிகை தண்ணியா? இது இது
போட்டு
மூலிகை தண்ணியா?
ஸோ இது பேர் மூலிகை தண்ணின்றாங்க. இங்க பாருங்க, இதுதான் மூலிகை தண்ணி. இதை குடிச்சிங்கன்னா 100 ரூபாய்க்கு தண்ணி, அதுக்கு மேலேயும்
சொர்க்கத்துல இல்லாட்டி நரகத்துல இல்லாம.
வாழலாம்.
ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
ஸோ அதனால வந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஜர்னி உங்களுக்கு கண்டிப்பா என்ஜாய்மெண்ட்ல இருக்கும்.
மிஸ் பண்ணிடாதீங்க.
வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே,
அந்த போட்டுக்கு நாங்க வச்ச பேரு அடேங்கப்பா 6 பேரு.
அடேங்கப்பா அது ஓகேங்களா?
ஓடாம இரு.
பாருங்க,
போட்டுக்கு நாங்க வச்சிருக்க பேரு
ஸோ எங்களோட டேரக்டர் இவர் தான் கஜ கஜா.
இன்னைக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு. ஏன்னா காலையில
ஆமா, ஃபுல் டயர்டுன்னு காலையில யாருமே சாப்பிடல. உங்களுக்காக தான் நிறைய விஷயங்கள் இல்லை நாங்கள் எடுத்து இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவா வந்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம பாருங்க, ஓகேங்களா? என்னடா ஒரே காஸ்டியூம்ல இருக்குன்னு நினைக்காதீங்க.
காலையில இந்த மூலிகை தண்ணி
ஒரே நாள்ல அத்தனை வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். யாருக்காக?
ஏன்னா இல்ல
உங்களுக்காக மட்டுமே.
அவ்வளோதான் மேட்ரு.
வந்து ட்ரிப் அட்வைசர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஜென்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா,
அவருக்கு வாரத்துல ஒரு நாள் தான் லீவ் இருக்கு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இன்னைக்கு மிஸ்ஸிங். அவங்க வர இல்ல
ஸோ இது மட்டும்தான் நம்ம டீமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் விஜய்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அது இல்லாம அதுக்கப்புறமா
இல்ல லாஸ்ட் வீடியோல கூட பேசியிருப்பாங்க. வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயணன் டெம்பிள் ஒரு பையன் பேசியிருப்பாங்க.
அவருதான் எங்களோட
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல அவருக்கு வந்து இன்னைக்கு பொண்ணு குழந்தை பிறந்திருக்கு.
நல்லா இருக்குதாலும் போட்டு பார்த்தோம் மச்சான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க டீம், நம்ம டீம்ல வந்து விஜயவேல் என்ற எங்க மாமா, ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ உங்களோட பிளெஸிங் இருக்குன்னு நாங்க ஆசைப்படுறோம். அவங்களுக்காக விஷஸ் மட்டும் போட்டுருங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தான் அவங்களோட பர்த்டேவும் கூட. இன்னைக்குன்னு பார்த்தா அவங்க குழந்தைய பிறந்ததுக்கு பார்ட்டி வைக்கிறதுக்காக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரெண்டு பார்ட்டி வைக்கிறதா சொல்லிருக்காரு.
ஏன் இதை நான் சொல்றேன்னா,
ரொம்ப பார்த்துட்டேன்.
பெண்ணு கழிய போறேன்னு நினைக்கிறேன். எனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
ஸோ இப்போ இது வந்து எத்தனை அகலம் இருக்கும், எவ்வளவு பரப்பளவு?
காடு வந்து சுமார் 3000 ஏக்கர் ஏதாவது இருக்கு. இங்க வந்து குட்டி குட்டி தீவா தனித்தனியா சிறு சிறு தீவா பிரிஞ்சு இருக்குன்னு சொல்றாங்க.
இப்ப அந்த மாதிரி தீவுக்கு போக முடியுமா உள்ள?
அந்த மாதிரி தீவுக்குலாம் நம்ம போலாம் ப்ரோ. போறதுன்னா வந்து கையில ஒரு 5000 எடுத்துட்டு வந்தோம்னா அந்த மாதிரி தீவுக்கு நம்ம போலாம்.
வெளியில வர முடியாது.
கண்டிப்பா ஒரு 5000 குள்ள இருந்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களை சுத்தி பார்க்கலாம்.
5000 ரூபாய்க்குள்ள ஒரு ரூபா என்ன 5000 ரூபாய்?
பாருங்க, நான் உன்னை தெரிவித்த விரும்புகிறேன், இவர்தான் எங்க டீமோட மொத்த காமெடி மாஸ்.
ஏய் சும்மாறா.
மாசு என்கிற மாசுல இல்ல, 5000 ரூபாய்க்குள்ளனா இப்ப ஒரு ரூபா இருந்தாலும் ஓகே தானே?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இல்லையா?
அங்க பாருங்க, எல்லா பக்கத்துல இருந்தும் போட் வந்துட்டு இருக்கு.
இங்க
ஹாய்.
வணக்கம்டா மாப்ள.
வணக்கம்டா மாப்பிள்ளைடா.
கடவுளே
அஜித் தளபதி
கடவுளே கடவுளே
அஜித்.
வந்து காலை 9 மணி முதல்ல இருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு போட் சவாரி உண்டு.
மகிழ் இவர் மகிழ் போட்டோகிராஃபி.
எங்க
திருமணம்
ரெண்டாவது கல்யாணத்துல வந்துடாதீங்க.
ஒரே இடத்துல கவலைப்படாத.
ஸோ நல்ல ஒரு ஜேர்னி நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு மூமெண்ட்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இது கடல் தான், ஓகேங்களா? கடல் போக முடியாதவங்க கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா
இந்த லவர்ஸ் இங்க வந்துடாதீங்க. ஏதாவது ஒதுக்கப்பட்ட இடம் அந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு வந்துடாதீங்க. எப்பயுமே போட்டிங் ஆள் இருப்பாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மொக்க காமெடியோட மொக்க காமெடி மாஸ் சொல்றது கேளுங்க.
டேய் சும்மாறா.
ஏன்னா வந்துட்டு
அனுபவப்பட்டிருக்காரு.
அனு பக்கத்துல தான் இருக்காரு.
நல்லாவே இல்லை உன் போட்டோ.
அனுபவப்பட்டிருக்காரு.
அனு பக்கத்துல தான் இருக்காரு. அனு பக்கத்துல தான் இருக்காரு.
தேஞ்சிருக்காரு மாதிரி என்ன தேய்ச்சிட்டே இருக்கீங்க.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir SI.
நான் எங்கடா, நான் எடுத்தது இதுலடா.
இந்த இதுல எடுங்க.
கோச்சுக்காதீங்க.
நம்ம மொக்கையை நம்ம தாங்க உட்காந்து டெவலப் பண்ணுவோம். உட்காந்துக்கிட்டு இது இப்ப நான் ஒண்ணு
எல்லாம் ஃபேமிலியோட வாங்க. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா உண்மையிலேயே ஃபேமிலியோட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். லவ்வர்ஸா வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். ஆனா அது வந்து தவறான வழியை நாங்க வந்து ஊக்கப்படுத்த மாட்டோம்.
டேய் டேய் டேய், நீ யாரு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
எல்லாம் குடும்பத்தோட வந்து நல்லபடியா
இல்ல, இதெல்லாம் சொல்றத பார்த்தா நீங்க ஏதோ குத்தி வைக்கிற மாதிரியே தோணுது.
இல்லப்பா, அப்படிலாம் இல்ல.
சொல்லுங்க பிரகாஷ், இந்த உலகத்துக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அச்சா அழகண்டா. என்ன சொல்ல வர்றான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
பேசுறது
கூலிங் கிளாஸ் கட்டி சொல்ல போறோம்.
ஏய்
கேமரா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இருட்டா இருக்குடா,
இருட்டா இருக்குங்க.
ரெடியா உங்க மேக்கப் போடுங்க.
இங்க இருந்து இருட்டா இருக்கு.
சொல்லு சொல்லுப்பா.
சரி, கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க.
இல்ல நாங்க அப்படியே பாஸ் ஆயிட்டோம்.
நாங்களாம் வந்து பாஸ் பண்ணிட்டு இப்ப முடிச்சிட்டோம் மச்சான்.
நீ சொல்லு.
கூட போகாமலே
சரி சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க? சொல்லுங்க.
இல்ல
உனக்கு நீ காலையில இருந்து பத்து உன்னோட அனுபவம் என்ன மச்சான்? என்னோட அனுபவம்னா
ஷோ வாங்கி தரல.
பசி, அது எப்படி சொல்றது, அது தனி டிபார்ட்மெண்ட்.
அது கூட ஒரு பக்கம்
அது வேற டிபார்ட்மெண்ட்.
சொல்லுங்க
நீ ஒரு யூடியூபர்
கபிலா. இன்னைக்கு சில இடத்துக்கு எல்லாம் போயிருக்கீங்க, அதிகமா ஷூட் பார்த்துருக்கீங்க.
மாமா எடு, போட்டோ எடுங்க போட்டோ.
இன்னைக்கு உங்களோட மூவ்மெண்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது ஒரு சிறந்த அனுபவம் தான்.
அப்ப நீ சொல்லணும்.
சொல்றேன்னா அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 7 பேரா வச்சுட்டு வந்தோம்.
சரி விடுங்க.
7 பேர் அந்த இடத்துல வந்து எல்லாருமே நல்லா ஃபன் பண்ணோம், ஜாலியா இருந்தோம், போனோம். 7 பேருமே வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து 5 பேர் பேசியிருப்போம்.
இன்னொன்னு
5 பேர் நல்லா தான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல.
நினைச்சுதான் ஈரமாயிடும்.
மொக்க காமெடி மொக்க காமெடி மாஸ், மொக்க காமெடி மாஸ், மொக்க காமெடி மாஸ்,
அடிக்கடி என்ன அடிக்கடி என்னை வந்து ஆஃப் பண்றது வந்து என் மச்சானும் என் அண்ணனும் தான். அவனை 2 பேரும் சேர்ந்தா நான் எது பேச போனாலும் ஆஃப் பண்ணிடுறானுங்க.
மொக்க காமெடி மாஸ்,
அது ஒண்ணுதான் எனக்கு பிரச்சனை.
அது யாரும் இல்ல.
சரியா வர மாட்டேங்குது,
மொக்க காமெடி மாஸ்.
இதுல
அண்ட் நாங்க தான்
இருட்டா இருக்குது அந்த சைடு இருந்து பார்க்கல.
இல்ல நினைக்கிறேன், நான் நினைச்சா ஈரமாயிடும். அதுதான் கேட்டதுல ஒரு என்ன மச்சான்?
ஒரு தப்பா மொக்க காமெடி மாஸ்னாலே மாஸ் தாங்க.
டேய் சும்மாறா.
இப்போதைக்கு நாங்க ஃபைனலா கதையை கிட்ட வந்தாச்சு.
ரீச் ஆக போறோம்.
ஸோ அதனால இந்த போட்டிங்கோட எண்டு இப்போதைக்கு முடிய போகுது. ஸோ அதனால இன்னும் அதிக விஷயங்கள்லாம் இருக்கு, ஆனா அது உடனே காட்ட மாட்டோம். ஃபர்ஸ்ட் பார்ட்
மச்சான் ரெட்டிங்க புள்ளிங்க மச்சான், இதை போட்டிங்கன்னு சொன்னீங்க.
மொக்க காமெடி மாஸ்,
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
மொக்க காமெடி மாஸ், மொக்க காமெடி மாஸ்.
ஸோ என் மச்சான் சொன்ன மாதிரி தான் கேமராமேன் என்ன சொன்னதை 100ல 100 அதான் உண்மை. நான் எதுவும் சொல்ல வந்தா கூட
100ல 100 எப்படி?
மச்சான், நான் ஸ்கூல்ல கூட நீ அந்த அளவுக்கு 100 100 வாங்கினது இல்லையா மச்சான்? இதுல
எப்பா சாமி நிப்பாட்டுடா அவனு சொல்லிக்கிறேன்டா.
மொக்க காமெடி மாஸ்,
ஸோ
மொக்க காமெடி மாஸ்,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஓகேங்களா? இது வந்து 3 பார்ட்டா உங்களுக்கு வரும். ஸோ அதுல மற்ற விஷயங்கள் இங்க என்னென்னலாம்
அதுல உங்களுக்கு எந்த பாட்டு பிடிச்சிச்சோ அந்த பாட்டை நாங்க ப்ளே பண்றோம், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
மொக்க காமெடி மாஸ்.
எனக்கு கோவம் வந்தா பச்சை பச்சை தான் வரும், பக்தி பாட்டு வராது.
ஸோ அதனால பார்ட் 1 பார்ட் 2 நாங்கள் ரிலீஸ் பண்றோம். ஸோ எல்லா வீடியோ பாருங்க. பார்த்துட்டு ஏதாச்சும் நாங்களே மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் சரி இந்த விஷயத்த இங்க போயிட்டு இந்த வீடியோ போடுங்க இந்த மாதிரி.
இல்ல ஆக்சுவலா மிஸ்டேக்லாம் பண்ணல, டேக் தான் அதிகமா பண்ணோம்.
டேய் சும்மாறா சும்மாறா. நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா? ஒருத்தன் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே இருக்கிறது.
இல்ல உண்மைதானே, காலையில எத்தனை டேக் போனோம்.
அது அண்ணன் போற புது
இப்போது நாம் கரையை கடந்து போய் கொண்டிருக்கின்றோம்.
கடைசியா நம்ம வந்து சோழர்கள் வாழ்ந்த இடத்த வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ இதுக்குதான் இருக்கு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவர் கோத்ரேஜ் பவுடர்.
சுகுமாரன்.
இங்க இங்க சன் டிவி செய்திகள் இருக்கு, சும்மா இருக்கு.
மொக்க முடியுமா?
கடைசியா ரோபோக்கு பேச்சு வந்துடா. நம்ம ரோபோக்கு பேச்சு வந்துடா கடைசியா.
வாடாத வாடாதே வாடா.
ஸோ மக்கள் கூட்டங்கள்
வாடா மாப்பிள, எவ்வளவு நாள் ஆச்சுடா உன்னை இந்த மாதிரி பார்த்து.
நல்லா இருக்கு, மக்கள்லாம் அதிகமாக வராங்க. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பா
இல்ல வந்து நல்லா இங்க வந்தீங்கன்னா வந்துட்டு நல்லா என்ஜாய்மெண்டா இருக்கும். இல்ல குழந்தைங்க எல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா வந்துட்டு வேற லெவல்ல இருக்கும். மோகுது.
போட்டுக்கும் போட்டுக்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
அவ்வளவுதான் ஆழம் முடியாது.
ஓகே, வந்தாச்சு. ஸோ இப்போ போலாம்.
இதோ உங்களுக்காக இதோ உங்களுக்காக
ஃபைனலி
ஃபைனலி நம்ம போட் ரைடிங் போயிட்டு வந்தோம். போட் ரைடிங் வேற லெவலில் இருந்துச்சு.
முடிஞ்ச வீடியோ நல்லா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா நாங்க பேசுனதெல்லாம் வீடியோல வருமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல.
வரும் வரும், கண்டிப்பா தரமா இருக்கும்.
அது யார் முடிவு பண்ணோம்னா இஸ்மி, உங்களோட எடிட்டர் எல்லாமே மீ, நான் தான். ஸோ நான் போடுறத பொறுத்து தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம Worm Fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் நாள் உங்களால் மட்டுமே நாங்கள்.
ஃபைனலா அந்த பிச்சாவரம் போர்டு கிட்ட போய் எல்லாரும் நின்று ஒரு போட்டோ எடுக்கலாமா?
மச்சான் என்ன இருந்தாவது பிச்சா வருமா? பிக்கலன்னா வராதா?
இதோ உங்களுக்காக.
ஐயோ.
சோலி முடிச்சு.